சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு அண்டப்பகுதி திருத்தில்லையில் அருளியது. சிவனது தூல சூக்குமத்தை வியந்தது. சிவபெருமான் இல்லாத இடம் இல்லை என்பதை விளக்குவது. திருச்சிற்றம்பலம். பெருமையும் ஆற்றலும். அண்டமாகிய பகுதியின் உருண்டை வடிவக் குவியல்களின் அளவிடுதற்கரிய தன்மையும் வழமையான பெரிய காட்சியும் ஒன்றிற்கொன்று ஒத்திசைந்து நின்ற நேர்த்தியைக் கூறுமிடத்து நூற்றொரு கோடியைக் காட்டிலும் அதிகமாக விரிந்துள்ளன. எம்பெருமானுடைய பெருமையையும் ஆற்றலையும் ஆராய்ந்து பார்த்தால் அவையெல்லாம் வீட்டினுள் கூரையின் சிறு துவாரம் வழியாக உள்நுழைகின்ற சூரிய ஒளிக்கதிரில் பொருந்தியுள்ள அணுக்களைப் போல் சிறியனவாக ஆகிப் போகுமாறு பிரம்மாண்டமாக இருப்பவன் எம்பெருமான் ஈசன். பிரம்ம தேவர்களும் தொகுதியோடு விஷ்ணுக்களின் கூட்டமும் உலகங்களின் தோற்றுவித்தும் காக்கும் பெருமையையும் அவை இவற்றையெல்லாம் முற்றுப்பெறச் செய்த மிகப்பெரிய அழிவு காலமும் இந்த அழிவு காலம் நீங்கி போய் வரும் அடுத்த தோற்றமும் நிலைபெறுதலும் அழித்தலும் ஆகிய மூன்றும் பெரியதாகவும் சிறியதாகவும் மாறி மாறி வீசுகின்ற சூறைக் காற்றின் சுழற்சியாகிய சுழற்காற்றைப் போல் சுழலும்படி அவற்றை மாற்றியமைக்கின்ற சுந்தரன் எம்பெருமான் ஈசன். முத்தொழிலுக்கும் வீடுபேற்றிற்கும் ஐம்பூதங்களுக்கும் முதன்மையானவர் எம்பெருமான் ஈசன். சகலத்தையும் படைக்கும் நான்முகனை படைக்கும் பழமையானவன் எம்பெருமான். படைத்தவற்றையெல்லாம் காக்கும் விஷ்ணுவை காக்கும் இறைவன் எம்பெருமான்.
இவற்றை அளிப்பவனும் எம்பெருமான். இப்படி தம் படைப்பெல்லாம் பாழாகின்றதே என்று எண்ணாத சிந்தையுடைய கடவுள். மேன்மை தங்கிய ஆறுவகைப்பட்ட சமயத்தையுடைய ஆறுவகைப்பட்டோர்க்கும் மோட்சக் கதியாய் நின்ற திருமால் நான்முகன் முதலிய தேவ வர்க்கங்களெல்லாம் தன் உயர்வுக்கு முன்னால் புழுவைப் போல் ஆகிவிட விடுகின்ற பெருமைக்குரியவன். நாள்தோறும் சூரியனின் பிரகாசத்தை வைத்தவன் எம்பெருமான் ஈசன். எழிலார்ந்த சந்திரனிடம் குளிர்ச்சியை பொருத்தியவன். திண்மையான வலிமை வாய்ந்த தீயின் தீயினிடம் வெப்பத்தை உண்டு பண்ணியவன். சத்தியமான ஆகாயத்தில் எங்கும் நிறைந்து இருக்கும் இயல்பை வைத்தவன். சிறப்பு பொருந்திய காற்றினில் இயக்கத்தை வைத்திருப்பவன். குளிர்ச்சி பொருந்திய நீரில் இனிய சுவையை கொடுத்தவன். வெளிப்படையாக பூமினி பூமியினிடத்து எதையும் தாங்கும் திறனை அமைத்தவன் என்று பலவாறாக எத்தனையோ பல கோடியாகிய எத்தனையோ பல ஏனைய பொருட்களிலும் அவ்வவற்றின் இயல்பை அந்தந்த பொருட்களில் இருக்கச் செய்தவன் எம்பெருமான் ஈசன். அத்தன்மையே அல்லாமல் எம்பெருமானுடைய புகழ்களை கூறும் பொழுது இந்த திருவாசகத்தின் மூன்றாவது பதிகம் திரு அண்டப்பகுதி விளக்க உரை. இதில் இருபத்தி ஒன்பதாவது வரியிலிருந்து அறுபத்தி ஐந்தாவது வரி வரைக்கும் வாழ்க என்ற சொல் வருது. அது வந்து அசை நிலை சொற் சொல்லாக இருக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் முழு முதல் கடவுள், முழுமையானவன், ஈடு இல்லாதவன், புராதனமாகிய வராகத்தின் பல்லை அணிந்தவன், கானகத்தில் வாழும் புலியின் சருமத்தை இடையில் உடுத்தியவன், திருவெண்ணீறு தரித்தவன். அவனது பிரிவை எண்ணும் தோறும் எண்ணும் தோறும் ஆற்றேன். அவன் மீண்டும் வந்து காட்சி நல்காவிடில் எம்பெருமானே நான் கெடுவேன்.
மதுர கீதம் பொருந்திய வீணையில் இசைந்திருப்பவன் எம்பெருமான். அப்படிப்பட்டதாகிய வீணாகானம் ஒன்றை இராவணன் பாடிய அச்சமயத்தில் கேட்டறிந்தவன் இறைவன். தொன்மையானவன், நான்முகனும் விஷ்ணுவும் கண்டிராத பெரியோன், அற்புதமானவன், அநேக ரூபங்களாக இருப்பவன், சொல்லப்படுகின்ற வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட தொன்மையானவன், எண்ணத்திற்கும் எட்ட முடியாத தொலைவில் இருப்பவன், அன்புக்கு ஆட்பட்டவன், தனி முதல்வனாக இருக்கும் ஒரே ஒருவன் எம்பெருமான் ஈசன். உலகம் முழுவதும் அகன்று விரிந்து இருப்பவன், அணுவில் அணுவின் தன்மையை விடவும் நுட்பமானவன், இணையில்லா பெருமைகளை உடையவன் எம்பெருமான். அரிய பொருட்களில் அரிய பொருட்களாக இருப்பவன் எம்பெருமான் ஈசன். சகல பொருட்களிலும் பொருந்தி அவற்றை வளர்ப்பவன். சாதாரண ஞானத்தால் அறியப்படாத நுட்பமானவன். மேலும் கீழுமாக விரிந்தவன். முடிவிலிருந்தும் ஆரம்பத்திலிருந்தும் நீங்கி நிற்போன். பந்தத்தையும் முக்தியையும் படைப்பவன். நிலைத்திருக்கும் பொருட்களுக்கும் இயங்கும் பொருட்களுமாக ஆனவன். கர்ப்பமும் இறுதியுமான காலத்தை பார்த்தவன். சகலரும் அடையும்படி எழுந்தரு எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான் ஈசன். அமரர்களும் கண்டுணர முடியாத சிவபெருமான். பெண், ஆண், அலி என்னும் மூவகை இயல்புடையவன். அடியேனும் அவனை கண்களால் தரிசித்தேன். அருளை மிகவும் சுரக்கின்ற அமிர்தம் போன்றவனாகிய எம்பெருமான் கருணையின் சிறப்பை அறிந்தேன். தேவர்களும் காணமாட்டாத தன் திவ்ய பாதங்கள் தரையில் படும்படி வந்தவனாகிய எம்பெருமான் சிவபெருமானே என்று அடியேனும் தெளிவு பெற்றேன். அவன் என்னை ஆட்கொண்டு அருளினான்.
எம்பெருமான் குவளை மலரைப் போன்ற கண்களையுடைய அம்பிகையை ஒரு பங்கில் கொண்டவன். அந்த தேவியும் தானுமாக அர்த்த நாரீஸ்வரனாகச் சேர்ந்திருப்பவன். ஆனந்த மழை பொழியும் கடல் எம்பெருமான் ஈசன். பேரின்பமாகிய தொன்மையான கடல் முழுவதுமே கருமையான பெரும் மேகம்போல் உருவங்கொண்டு எழிலார்ந்த திருப்பெருந்துறை என்னும் மலையின் மீது ஏறி அழகு பொருந்திய அருளாகிய மின்னொளியானது எட்டுத் திக்குகளிலும் விரிய ஐம்புலன் பிணியாகிய கொடிய பாம்புகள் பயந்தோடிட கடுந்துன்பத்தைத் தரும் பிறப்பாகிய கோடைக்காலம் பெரிய தலையை மறைத்துக் கொள்ள மிக்க எழிலுடன் தோன்றி அருள் ஒளி மிளிர எங்களுடைய பிறவிகளின் மீது சினங்கொண்டு பெரும் பேரருளாகிய முரசு அடிக்கப்பட்டு சப்தம் கொடுக்க, மலர்களை ஒத்த கூப்பிய கரங்கள் காந்தள் பூவைத் தோன்றச் செய்ய, குறையாத இனிய கருணையானது சிறு தூறலாக மாற, செழுமையான சோதி வடிவம் எட்டுத் திக்குகளிலும் மிகுதியாக, துன்பமாகிய குட்டைகள் இல்லாமல் போக மலையளவுக்குப் பொருந்துமாறு ஓங்கி வந்தது உன் கருணை வெள்ளம். எம்பெருமான் ஈசனின் கருணை வெள்ளம். ஆறு மதங்களாகிய கானல் நீரினை தண்ணீர்த் தாகத்துடன் வருகின்ற நெடிய கண்களையுடைய மான் கூட்டங்களாகிய மனிதர்கள் கானல் நீர் பொய்யானது என்பதை அறியாமல் மிகவும் பெரிய தம் ஆர்வமாகிய வாயால் அருந்தியும் சோர்வும் துன்பம் மிகுந்து அத்துன்பம் தீரப்பெறாது தடுமாறினர். அவ்வேளையில் ஆகாய கங்கையின் உள்ளிடத்துப் பிரவேசித்து பிரவாகங் கொண்டு ஆனந்தமாகிய பெருஞ் சுழலினைப் எரிந்து சுழற்சியடைந்து எம் பாசப் பிணைப்பாகிய கரையைத் தாக்கி அசையச் செய்து உடைத்து முறை முறையாகப் பெருகி வந்து நம்முடைய நல்வினை தீவினையாகிய பெரிய மரங்களை வேருடன் பறித்துக் கொண்டெழுந்தது உன் எழிலார்ந்த கருணைப் பிரவாகம். எம்பெருமான் கருணை. அடியார்களாகிய விவசாயிகள் அரிய ஆர்வமாகிய மலைச் சந்தன மரங்களால் பெரிய பக்தியாகிய அணையை எழுப்பினர். தேனைச் சொரிகின்ற எண்ணங்களாகிய வாசப்பூக்கள் நிறைந்ததாய் அவர்களது மனத்தடாகத்தின் இடங்களை வளைத்தது. புலனடக்கம் என்னும் சிறந்த அகிற்புகை சேரும் வரம்பினையுடைய ஓங்கார வண்டுகள் ரீங்கரிக்கின்ற அந்த மனத்தடாகத்திலே கருணைப் பிரவாகமானது மிகுதியாவதால் அதை மென்மேலும் மகிழ்ச்சியோடு பார்த்து வழிபாடு என்னும் நிலத்தில் அன்பு என்னும் விதையை ஊன்றி சிவபோகத்தை அந்த அடியார்களாகிய விவசாயிகள் அனுபவிக்கும்படி நல்கிய எம்பெருமான் வாழ்க. பேரின்பத்தில் திளைத்து எம்பெருமான் திருவருளைப் புகழ்தல். கருமை நிறங்கொண்ட படம் எடுத்தாடும் பாம்பை அணிந்தவன் வாழ்க. அரிய முனிவர்களுக்கு அருள் புரிகின்ற ஆதிப்பிரான் வாழ்க. பயத்தைப் போக்கியருளிய எம்பெருமான் வாழ்க. தினமும் தொண்டர்களை வசீகரித்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பெருந்துயரங்களைப் போக்குவோன் வாழ்க. அடைக்கலமானவர்களுக்கு ஆரமுதமாகிய தன் திருவருளை வழங்குவோன் வாழ்க. மிக்க இருட்டில் பல்வேறுபட்ட கூத்துகளோடு நடனம் புரிகின்றவன் வாழ்க. பெருமைக்குரிய மூங்கிலைப் போன்ற தோள்களையுடைய அம்பிகை மணாளன் வாழ்க. தொண்டர்களல்லாதவர்கட்கு அந்நியமாக இருக்கும் எம் தலைவன் வாழ்க. அடியார்களுக்கு வைப்பு நிதி போன்றவன் வாழ்க. எம்பெருமான் ஈசன் வாழ்க.
விஷம் கொண்ட நாகங்களை அடக்கி ஆண்ட எம்பெருமானுக்குப் போற்றி. எம்மை பக்திப்பித்துக் கொள்ளுமாறு செய்த பெரியவனுக்குப் போற்றி. திருநீறு அணிந்த எம்பெருமானுக்குப் போற்றி. நான்கு திசைகளிலும் இயக்குவனவற்றை இயக்கி, அசையாதிருப்பவற்றை அசையாது வைத்து, நின்று கொண்டிருப்பவற்றை நிற்கச் செய்யும் எம்பெருமானின் செயல்கள் கருணைகள் சொல்லும் வார்த்தைகளுக்கும் அப்பாற்பட்ட தொன்மையானது எம்பெருமானுடைய கருணை. மன உணர்வினால் கற்பனை செய்யவும் முடியாதவன். கண் முதலாகிய ஐம்புலன்களால் காணப்படும் காட்சிக்கு அப்பாற்பட்டவன். ஆகாயம் முதலாகிய பஞ்சபூதங்களை தன்னிலிருந்து வெளிக்கிளம்புமாறு செய்து வகுத்து அமைத்தவன். மலரின் வாசனை போன்று எவ்விடத்தும் நீக்கமற உயர்ந்து நிறைந்து பொருந்திய பெருமையை இன்று எளியேனுக்கு சுலபமாக வந்து அருள் செய்து நிலையற்ற இந்த சரீர உணர்ச்சியை போக்கிய மேலானவர் எம்பெருமான். இன்று என்னுடன் இருப்பவருக்கு போற்றி. பக்தி பரவசத்தால் கனிகின்ற உடலை கொடுத்த எம்பெருமானுக்குப் போற்றி. ஆனந்த ஊற்றாயிருந்து மனத்தை ஆனந்தமாக்கச் செய்தவனுக்கு எம்பெருமானுக்கு போற்றி. தாங்க இயலாத பேரின்ப பிரவாகமானது விரிந்து அலையடிக்க அந்த ஆனந்த வெள்ளத்தை தக்க வைத்து கொள்ளாத உடலை சுமந்து கொண்டிருப்பதை விரும்ப மாட்டேன். எம்பெருமான் சிவாய நமக. காணாத மாணிக்கம் உள்ளங்கை நெல்லிக்கனி ஆயிற்று. எம்பெருமான் கருணை. மரகத ரத்தினங்களின் குவியலும் சிறந்த மாணிக்க மணிகளின் திரளும் மின்னலின் பிரகாசத்தை தன்பால் கொண்ட ஒரு பொன்னின் பிரகாசத்தைப் போல் மிளிர் மிளிர எம்பெருமான் ஆவார். மேலும் கீழுமாகிய இரு திசைகளிடத்தும் சென்று தேடிய நான்முகனுக்கும் விஷ்ணுவுக்கும் மறைந்திருந்தும், யோக முறைப்படி ஐக்கியமாகி நின்று சாதனை செய்வோர்க்கு மறைந்திருந்தும், ஒன்றுபோல் சிந்திக்கின்ற சித்தம் கொண்டு நோக்குகின்ற உள்ளத்தையுடையவர்களாய் சுற்றத்தார் வருந்தும்படி திண்மையோடு துறவு நிலையிலிருப்போர்க்கு மறைந்திருந்தும், வேதங்களின் பொருள் திறங்களை ஆராய்ந்து பார்த்து இடர்ப்பட்டவர் களுக்கு மறைந்திருந்தும், இந்த மார்க்கத்தால் பார்த்தறிவோம் என்று இருந்தவர்களுக்கு அந்த மார்க்கத்தில் அவ்விடத்தில் மறைந்திருந்தும், சீற்றமில்லாமல் நோக்கி நன்றாகப் பற்றிப் பிடித்து ஆண் போல் திகழ்ந்து அலிபோல் செயல்பட்டும் பொலிவான நெற்றியையுடைய பெண் என்று கூறும்படி மறைந்திருந்தும், ஐம்புலன்களைத் தூரப் போகுமாறு விட்டு அரிய மலைகள் தோறும் போய் நுகர்வனவற்றைத் துறந்த வெறும் ஜீவனோடு மட்டுமுள்ள மெலிந்த சரீரத்தையுடைய அரிய தவசிகளின் அறிவுக்குள் மறைந்திருந்தும், ஒரு பொருளை உண்டா இல்லையா என்று ஆராய்கின்ற பகுத்தறிவுக்கு மறைந்திருந்தும், இறைவனைக் காண வேண்டுமென்று பல்வேறு சாதனைகளை மக்கள் முற்காலத்திலேயே பழகிய போதும் இப்போது பழகும் போதும் மறைந்திருக்கின்ற எம்பெருமானை நாம் கண்டோம். ஆர்ப்பரியுங்கள், ஆர்ப்பரியுங்கள், புதிய பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலைகளால் பாதங்களைப் பணியுங்கள். எம்பெருமானை சுற்றுங்கள், சூழ்ந்து கொள்ளுங்கள், பின்தொடருங்கள், விட்டு விடாதீர்கள், பிடித்து கொள்ளுங்கள் என்று கூறியவர்களது பிடிமானத்துக்கு முற்றிலுமாக மறைந்திருந்தும் இருப்பவர் எம்பெருமான். தனக்குச் சமமானவர்கள் இல்லாதவனும் அந்த சமானமும் தானேயாக இருந்த இயல்பை என்னைப் போன்றவர்கள் கேட்கும்படி வந்து கூறி வலியக் கூப்பிட்டு ஆட்கொண்டருளி மறையோர் திருவுருவத்தை வெளிப்படுத்தியருளுதலும் அன்பால் எழும் எலும்பு உருகக் கூக்குரலிட்டு, கடல் அலைகள் போல் தொடர்ந்து ஆர்ப்பரித்து, உயர எழுந்து, தலை தடுமாற்றமடைந்து கீழே வீழ்ந்து, புரண்டு கதறி, பித்தரைப் போல் மயக்கமுற்று, வெறி கொண்டவரைப் போல் நடந்து, தேசத்தவர்கள் மகிழ்ச்சியடையவும் கேட்டவர்கள் ஆச்சரியப்படவும், மதயானையாலும் தாங்க முடியாத மிகப்பெரிய மதத்தால் நிலை கொண்டிருக்க முடியாதவன் ஆக என் அங்கங்களை ருசியான கொம்புத் தேன் கொண்டு அமைத்தான். சத்ருக்களுடைய தொன்மையான ஊராகிய திரிபுரங்களை அழகிய புன்னகை நெருப்பால் தகனமாக்கியது போல அக்காலத்தில் கருணையாகிய அக்கினியால் அடியவர்களாகிய எங்களுக்கு உரிய குடிசையாகிய உடலை ஒருவரும் தவறி விடாதபடி அடங்கச் செய்தான். எளியேனுக்குப் பெரிய கரத்திலுள்ள நெல்லிக்கனியை ஒத்திருந்தான். இந்தக் கருணையை இன்னதென்று நான் எடுத்து எடுத்து உரைக்க அறியேன். வாழ்க! அவன் என்னைச் செய்த தன்மையை நாய் போன்ற நான் சகிக்க மாட்டேன். சகிக்கக் கூடிய வழியையும் தெரிந்திலேன். இது நியாயமா? ஆ ஆ மாண்டு போனேன். எளியேனுக்கு அருள் செய்ததை அறியேன். அந்த அருள் அமிர்தத்தை அருந்தியும் திருப்தி அடைந்திலேன். அப்படியே விழுங்கியும் பொறுக்க மாட்டேன். வளமையான பாற்கடலின் அலைகளைப் போலாக்கி, பௌர்ணமி தினத்தில் பொங்குகின்ற கடல் நீர் போல உள்ளத்தின் உள்ளிடம் துள்ளியெழ வாக்கிற்கு அப்பாற்பட்ட அமுதத்தை ஒவ்வொரு ரோம துவாரங்களிலேயும் நிறையச் செய்தான் எம்பெருமான். இதற்கு முன்னெடுத்த உடல் எல்லாவற்றையும் விட நாயேனுடைய இந்த உடலினிடத்து சிறு குடிலாகக் கொண்டு மதுரமான தேனை நிரம்பச் செய்து நிறைவான புதிய அமிர்த தாரைகளை எலும்புகளின் துவாரங்கள் தோறும் ஏறச் செய்தான்.
நெகிழ்கின்ற உள்ளத்தைக் கொண்டு ஓர் உருவத்தைப் பண்ணியது போல எளியேனுக்கு அதிகமாக நெகிழ்கின்ற உடலை அமைத்தான். ஒளி பொருந்திய கரும்பையும் விளாம்பழத்தையும் தேடி அலைகின்ற மதயானையைப் போல் இருந்த என்னையும் நெஞ்சு நிமிர்ந்திருக்கும் பொருளாக ஆக்கிவிட்டான். என்னிடத்தில் கருணையாகிய மேலான தேன் பாயும்படி அருளோடு கூடிய மேலான அமிர்தத்தையும் உண்டு பண்ணினான். எம்பெருமான் ஈசன் பிரம்மனும் விஷ்ணுவும் அறியாத தன்மையுள்ளவனாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் பாகம்பிரியாள் அம்மை உடனமர் அருள்மிகு மாதொரு பாகனார் மலரடிகள் போற்றி போற்றி.